வணக்கம் நண்பர்களே, இந்த கிலோ திரும்ப இருக்கும் பதிவு பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுச்சுன்னா மெம்பர்ஷிப் இருக்குது, சப்போர்ட்டு ஒரு Annamalai சேனல். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்துட்டே இருந்த அப்படி ஸ்டாலின் இருபது இருபத்தி நாலில் பார்லிமெண்ட் வந்தப்புறம் ஏமாந்து போய் அவங்க பூரா ஃபண்டை நிறுத்திட்டாங்க. என்ன பண்ணுறது தெரியல. இங்கே தான் பத்து லட்சம் கோடி கடன் ஆகி போச்சே, எல்லாம் தானம் பிறப்பு மாதிரி தானம் பண்ணி பெரிய வாக்குறுதி ஒன்று நிறைவேற்றலை. ஆமாம், அந்த அந்த மாதிரி இருக்கும்போது மக்கள்கிட்ட வற்புறுத்தி வாங்குறது டேக்ஸ் எல்லாம் தெரியும். அப்புறம் இப்போ போய் ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டிருந்தாங்க அந்த மெட்ரோ சம்மந்தமாக. இப்போ போய் வந்ததில் அது மோடியை பார்த்துலையும் சேங்ஷன் பண்ணி ஏழாயிரம் கோடி சென்ட்ரல் கொடுப்பாங்க, பாக்கி கடன் அந்த மாதிரி வந்துருச்சு. இதுக்கடையில் கனிமொழி வந்து அங்கே போய் அமித்ஷாட்ட எல்லாமே விஷயம் சொல்லுவோன்னு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அந்த மாதிரி சொன்ன இதில் தான் இவர் போய் பேசி வாங்கிட்டு வந்தார். இருந்தாலும் அங்கே எல்லா டீட்டெயிலும் சொல்லிகிட்ருக்க அப்படி. இப்போ என்னென்னா கனிமொழி எப்படி பவரை குறைக்கலாமா, என்ன பண்ணலாம், என்ன பண்ணாலும் அவங்க இப்போதைக்கு பேசாமல் இருப்பாங்க. அப்புறம் குரூப் ஃபார்ம் ஆகிடும். இப்போ அந்த உதயநிதி பதவி ஏற்கும் போதே வரல சபரீசனும் கனிமொழி. அப்போ இவங்கெல்லாம் அந்த அப்படியே இப்போதைக்கு சைலண்ட்டாக இருப்பாங்க. அது நேரம் வரும்போது தெரியும் ஒன்று. இப்போ சொல்கிறவங்க என்னென்னா காங்கிரஸ் திருமாவளவன் இன்னுமே அந்த அந்த கட்சியில் எல்லாமே ஏதோ ஒன்று திமுக சொல்லிட்டே தான் இருக்காங்க. இது வந்து காங்கிரஸோட ஏற்பாடாக தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே செல்ல பங்கு எத்தனை நாள் தான் நாங்கள் தூக்கி சுமக்கிறது, இப்படி இல்லாமல் இருக்கிறதுன்னு குறிப்பிட்டிருந்த அப்படி சில மாதங்கள் முன்னாடி. அப்போ காங்கிரஸு விஜய் திருமாவளவன் சேர போகிறாங்கன்றது ஊர்ஜிதமாக இப்படி ஒரு கூட்டணி வரப்போகுதா அப்படிலாம் பேசிக்கிறாங்க. அப்போ வந்து இவங்க வந்து கூட்டணி இல்லாமல் திமுக வர முடியாது, அதுதான் யதார்த்தம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது பிரளயமே வரும். இப்போ மறுபடியும் செந்தில் பாலாஜி உள்ளே தான் போகணும், இல்லைன்னா பதவி விலகிட்டு இங்கே இருக்கணும். பதவி விலக மாட்டேன்னு சொன்னால் உள்ளே போகணும். அதுக்கு பதிலாக அவருக்கு ஏற்கனவே அனுபவப்பட்டதுனால பதவியை ஆட்டோமேட்டிக்காக ராஜினாமா பண்ணுவாங்க. என்ன தனியாக விசாரிக்கிறதுக்கு மனு போட சொல்லிட்டாங்க. அதான் அந்த சும்மா அந்த ரெண்டாயிரம் பேர் வந்து இவங்க சேர்த்தாங்க, பல வருஷம் ஆனால் கேஸ் இழுக்கட்டணும். அதில் ஒருத்தர் போய் கேஸை போட்டார். எப்படி இந்த மாதிரி இருந்தால் எப்படி சாட்சியை கிடைக்க மாட்டாருன்னு நீங்கள் தனியாக விசாரிக்க மனு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. தள்ளுபடியெல்லாம் பண்ணல. அதுலேருந்து என்ன சமப்பு? சரி, ஏற்கனவே பெயில் கொடுக்கறது வெளியே விட்டு வெளியே விட்டு மந்திரி ஆகிறாரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில். அப்போ அது விசாரிச்சு கூட அப்போது நீ வெளியில் இருக்கணும்னா மந்திரி இலக்கணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். நீ அடுத்தடுத்து பல பேருக்கு அதனாலேயும் சிக்கல் வரும். எல்லா டீட்டெயிலும் கட்டிருக்காங்க, குறிப்பிட்டிருந்தோம். ஒன்று.
அதே மாதிரி தான் இப்போது ஆள் இன்னொன்று ஒன்று, ஆளுநர் எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு ஒரு மோடிகிட்ட போயிட்டு வந்தப்பறம் ஸ்மூத்தாக பொன்முடியெல்லாம் மாற்றி விட்டு மோடிகிட்ட ஏதாவது விஷமம் பண்ண இந்த மனோ தங்கராஜ் அந்த மாதிரி குறிப்பிட்டார் இல்லையா, மனோ தங்கராஜ் மோடி ஏதோ படுத்து சாமி கும்பிடும்போது ஏதோ டெட் பாடி மாதிரிலாம் குறிப்பிட்டு நீக்கியாச்சு. பொன்முடி கவர் இது பண்ணதுக்கு மாற்றி கொடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுற, கவர்னர் ஸ்மூத்தாக முடிச்சிட்டார் மேலிடத்தில் வந்த தகவல்னால. ஆனால் இதே கவர்னர் இப்போ என்ன பண்ண போகிறாருன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் திட்டத்தை சொல்கிறது, சனாதனத்தை பற்றி பேச வேறு ரூட் எடுக்க ஆரம்பிச்சிட்டார் ஒன்று. அப்புறம் இந்த உதயநிதி சனாதனத்தை பேசினதுனால இந்த திருப்பதிக்கு அப்புறம் பவன் கல்யாண் துணை முதல்வர், ஜனசேனா அப்படின்ற ஒரு கட்சி நடிகர், அவர் வந்து இந்த துணை முதல்வராக இருக்கிற உதயநிதியை ஆவேசமாக பேர் சொல்லலை, குறிப்பிட்டிருக்காருன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது என்ன சம்மப் என்ன லைன் பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, மோடி தகவல் சொல்லியிருக்காரு. அதாவது இங்கே டிசம்பருக்கு அப்புறம் Annamalai வந்தப்புறம் ஒரு பாத யாத்திரை தான் போகிறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து Annamalai வந்தப்புறமே அதிரடி ஆரம்பிக்கும் போது கூட பவன் கல்யாண் சேர்ந்துப்பார் இந்துத்துவம் சம்மந்தமாக. இப்போ இந்துக்கள் கன்சல்டேட் ஆகிறது ஒரு பக்கம். இவன் சொல்ல போனால் எடப்பாடி இப்போ Annamalai வந்து வாரிசு இல்லைன்னு போன ஏதோ ப்ரெஸ் மீட்டில் குறிப்பிட்டிருந்தார், பத்திரிகையாளர் கேட்டது. அப்போ ஒருவேளை Annamalai பிஜேபி சேர்ந்தாலும் வராது, அவங்க ஒருவேளை ஏடிஎம்கே கொஞ்சம் ஃபார்ம் ஆனாலும் ஆகலாம். இது எல்லாமே மாறும், இன்னும் ஒன்று இருக்காது. அடுத்தடுத்த நபர் என்னன்னு பார்க்கலாம். இதை திமுக வந்து கனிமொழி எல்லா ரிப்போர்ட்டும் மேலே கமிஷனர் கொடுத்துருக்கிறதுல கனிமொழி ஓரங்கட்ட அடைக்கும் போது உள்ள அடுத்த ஆறு மாதத்தில் எப்படி நிலம் ஆகுது அப்படி தெரியும். ஏன்னா பிஜேபி டிஎம்கே கூட்டணியில் வராது. இப்போ அரசுக்கு அரசுக்கு இருந்தால் இங்கே நன்மை பயக்கும். இப்போ பாருங்கள், மெட்ரோ கிடச்சிருக்கும், அவ்வளோதான். சித்தாந்த எதிரி எல்லாத்துலேயும் எதிரியாக திமுக தான். ஏன்னா சாலிடாக மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கும் போது எங்கேயும் இருக்கிற கூட்டணியை காப்பாற்ற முடியுமா தெரியல. அப்படி தான் ஆகும். திருமாவளவன் காங்கிரஸ் பேசுகிறத பார்த்தா இன்னும் நாள் இருக்குது, பார்ப்போம். நன்றி, ஜெயஹிந்த்.